இந்த ராகவ் கிட்டக்க நான் தான்டா புருஷன் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து வேக வேகமாக கிளம்பி சோழன் போக போய் பேச ஆரம்பிச்சு நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா, நீங்கள் ஏன் வந்தீங்கன்னா, இல்லை இப்போ புதுசாக வேலைக்கு சேர்ந்தாங்க, அவங்களுக்கு வேறு வந்து ஊரை விட்டு வந்திருக்காங்க, வீட்டில் வேறு பெருசாக அவங்களுக்கு வேலை பார்க்கல விருப்பம் இல்லைன்னாங்க அப்படின்னு உடனே அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு உடனே நீங்கள் கசின் நல்லா பார்த்துப்பீங்கன்னு தெரியுங்கும் போது அந்த கசின் விஷயம் தான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு இப்படி சொல்ல வரும்போதே அங்கே குறுக்க வந்துடுறாங்க நிலா. வந்து அவர் அனுப்பி விட்டுறாங்க. இவர் இந்த வேலையை விட்டு முதல்ல நீங்கள் மாறிடுங்க அப்படின்னா ஒரு மாதம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே வேலையை விட்டு மாற சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து லூசா நீங்கன்னு திட்டிட்டு போயிடுறாங்க நிலா. ஒரு மாதம் தான் ஆச்சுன்னா அப்புறம் எப்படிமா அதில் மூணு நாள் லீவ் போட்டு உட்காந்துருக்க குலதெய்வ கோயிலுக்கு போகிறங்கிறதே நமக்கு ஒன்றும் புரியலன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும் பொழுதே அடுத்து வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வானதி சேரனை ரோட்டில் போய் பார்த்து அந்த ப்ரோமோவில் காமிச்ச மாதிரி இப்போ எங்கள் கல்யாணத்துக்கு எங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், ஆனால் வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது, ஆனால் வந்து அது வேறு வழி இல்லாமல் தான் நான் வந்து குழந்தைன்னு சொல்லி சொல்லிட்டேன் அப்படின்னு அவங்க திரு திருன்னு முழிக்கிறாரு சேரன். நீங்கள் எதுக்கு வெக்கப்படுறீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வானதி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுல இருக்க பிரச்சனை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது தான். பாண்டி விருப்பப்படலை நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் நான் கல்யாணம் பண்ணிக்க நான் பண்ணிக்கிறதில்ல, ஏன் அப்படின்னா வந்து உங்களுக்கு பொண்ணு கிடைக்காதுங்கிறது உண்மை தான், அதனால் நீங்கள் எங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோங்க, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு வானதி சொல்ல சேரன் இப்போ இதை யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அனீஷ் வேற வந்து இப்போதைக்கு பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு, அந்த ஆளுங்கெல்லாம் அனுப்பிவிட்டாச்சு, ஆனாலும் வந்து திருப்பி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்க சந்தாவுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணாதாரான்னு சொல்லும் போதே தெரியும் இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு. இதுக்கடையில் ஒரு புரோக்கரை வேற வர வச்சு எனக்கு சீக்கிரமாக ஏதோ ஒரு பொண்ணை பாருங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குப்பா, நான் என்னப்பா உனக்கு பார்த்த மாதிரி எத்த யாருக்குமே பார்த்தது இல்லைப்பான்னு அவர் புலம்பிகிட்டு இருக்காரு. இதுக்கடையில் பல்லவனையும் அந்த பக்கம் வந்து நிலாவையும் நானே கொண்டு போய் வந்து விடுறேன் அப்படின்னு கிளம்பி வராரு சோழன் பஸ் ஸ்டாப்புக்கு. அங்கே வந்து பேசிகிட்டு இருக்காரு. பேசிட்டு இருந்து ட்ரெஸ் எடுக்கணும், கண்டிப்பாக தீபாவளி ட்ரெஸ் எடுத்துலாம்டா, உனக்கும் ட்ரெஸ் வேணும்ல, உனக்கும் உங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்துடலாம், உங்களுக்கு சாரி எடுக்காமல் எப்படி அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு சோழன். இல்லை நமக்கு என்ன கேள்வினா, சோழன் வேலைக்கு போகிற மாதிரி காமிக்கிறதே இல்லை. சேரனை காமிக்கிறாங்க, பாண்டியை காமிக்கிறாங்க, பல்லவன் படிக்கிறாரு, நிலா வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு சம்பளம் வருது. இவர் வந்து கையில் மொத்தமாக சேர்த்து வச்சிருந்த காசை வந்து பைக் வாங்குறதுக்காக வச்சிருந்தாரு, அந்த காசை கொடுத்தா அவர் பெயிலில் வெளில எடுத்து வந்தாங்க. பைக் வாங்குறதுக்கு கடன் வாங்கி இதெல்லாம் பண்ணிட்டு அவங்க அண்ணன் அண்ணன் பத்தாயிரரூவா கொடுப்பாருன்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணார், இப்போ தான் டிரைவிங் லைசன்ஸ் கிடச்சி கிடச்ச அன்னைக்கே கிளம்பி ஊருக்கு சொந்த செலவுல குலதெய்வ குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு போயிட்டு வந்தாங்க. அடுத்த நாளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்க வேலைக்கு போகிறாங்க, இவர் வேலைக்கு போகாமல் ட்ரெஸ் வாங்கி தரேங்கிறாரு. எவ்வளோ கையில் காசு வச்சிருக்காரு, யாருக்கும் தெரியாமல் குழி கிழி தோண்டி வச்சிருக்காரா, இல்லை வேலைக்கே போகாமல் பணம் வரதுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கா, அது எப்படி இப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அவ்வளோ லாஜிக் பார்க்காதீங்க அப்படின்னா வந்து மற்றவங்கலாம் வேலைக்கு போகிறாங்களே, இவர் தானே வந்து வேலைக்கு போகாமல் உட்காந்துருக்காரு அப்படின்னு மாச சம்பளம் வாங்குறாரா, என்ன பண்ணுறாரு, கையில் காசை வாங்கினாரா, என்ன நடந்துச்சுங்கிறத கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும், ஆர்வமாச்சு இருக்கும்ல. ஸோ இது ஒரு பக்கம் போகும்பொழுது பல்லவனுக்கும் அந்த புதுசாக வந்திருக்க அந்த காயத்ரின்னு நினைக்கிறேன் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு காதலை காமிக்கிறாங்க. பஸ் ஸ்டாப்பில் ரெண்டு பேர் நிற்க அதை பார்த்து சோழன் கிண்டல் பண்ண அந்த பொண்ணை நான் பார்த்தது இல்லை இல்லைன்னு சொல்ல உடனே வந்து நிலா உடனே வந்து ஓ என்ன உங்களுக்கு இந்த இருக்க எல்லா பொண்ணுங்களையும் தெரியுமா, அவங்களுக்குள்ள ஒரு பொசசிவ்னஸ் எட்டி பார்க்கணும், அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இதுக்கு நடுவில் தன்னுடைய குடும்பத்தில் எப்படி தீபாவளி கொண்டாடுவாங்க, பலகாரம்லாம் சுடுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க நிலா. அதையும் சோழன் யோசிக்கிறாரு. ஸோ எல்லா சீரியல்லையும் இப்போ தீபாவளி விஷயங்கள் வரப்போகுது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இன்னைக்கு இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இடம்பொருள் சேனலையும் இடம்பொருள் நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.